வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இப்போ வந்து சித்திரை பட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது ப்ரோ. சித்திரை வைகாசியில் சம்மரு, தண்ணி பற்றாக்குறை எல்லா பக்கமும் இருக்கும். ரொம்ப ஷார்ட்டமாக அதிகபட்சம் ஒரு அறுபது நாட்களுக்குள்ளே ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரி பயிர் இருந்தால் சொல்லுங்கள். அது ஓரளவுக்கு நல்லா விளை வைக்கணும். தண்ணி வந்து ரொம்பலாம் இல்லை, ஒரு வாரத்துக்கு ரெண்டு தண்ணி கட்டினா எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். அப்படி ஒரு நல்ல பயிர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விவசாயம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சித்திரை வைகாசி பட்டத்திற்கு ஏற்ற பயிர்கள் என்னென்ன, பொதுவாக இதுக்கான பட்டம் என்னென்னா, அந்த பட்டத்தில் என்னெல்லாம் போவாங்க, இன்னொன்று வெஜிடபிள்ஸில் என்ன மாதிரி போகலாம், அக்ரிகல்ச்சர் கிராப்ஸ் என்ன மாதிரி போகலாம் அப்படிங்கிற பற்றி தான் எனக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க, அப்புறம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். Each and every second is important for you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். Welcome back to studio, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷார்ட் டேர்ம் கிராப்ஸாக என்னென்ன பண்ணலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. பொதுவாக இந்த சித்திரை வைகாசி பட்டம் அப்படிங்கிறது நிலக்கடலைக்கு ஃபேமஸான பட்டம். தமிழ்நாட்டில் பரவலாக வந்து நிலக்கடலை அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்கள் வந்தாலும் நிலக்கடலைக்குன்னு ஒரு நாலஞ்சு மாவட்டங்கள் இருக்குது. ஒன்று திருவண்ணாமலை நம்பர் ஒன்று, கடலூர், விழுப்புரம், இந்த மூணு வந்து ஹையஸ்ட்டு நிலக்கடலை பெல்ட். அதை தாண்டி நாமக்கல் மாவட்டத்தில் போடுவாங்க, ப்ளஸ் வந்து ஈரோடு மாவட்டங்களில் போடுவாங்க. டவுன் சவுத்தில் வந்து நிலக்கடலை வந்து விருதுநகர் மாவட்டம், காரியாப்பட்டி அந்த ட்ராக்கில் வந்து ரொம்ப ஹெவியாக போவாங்க. இந்த பட்டத்தில் அதிகமாக போடுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிலக்கடலை அப்படிங்கிறது நார்த் தமிழ்நாட்டிலையும் டவுன் சவுத்துலேயும் தான் இருக்கும். இதுக்கு அடுத்த பயிர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எள்ளுன்னு சொல்லுவோம். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் ஃபாலோ பல்சஸாக தான் வரும். அந்த ரைஸ் ஃபாலோ பல்சஸ் மாதிரி ரைஸ் ஃபாலோக்கு அடுத்தது வர்றதா வந்து இந்த ஜிஞ்சலி அப்படிங்கிற கிராப் வரும். பொதுவாக வந்து அதிகபட்சம் நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள், ஐம்பது நாளுங்கிறது அதிகபட்ச நாளாக இருக்கும் எள்ளுக்கு. ஒரு ஏக்கராவுக்கு ஒரு கிலோ டு ரெண்டு கிலோ அப்படிங்கிறது தான் விதை அளவாக இருக்கும். நல்லா பராமரித்தோம் அப்படின்னா வந்து நானூற்றம்பது டு ஐநூறு கிலோ அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜ் ஈல்டாக வந்து நம்ம வந்து எடுக்க முடியும் எள்ளை பொறுத்த வரைக்கும். ஸோ பராமரிப்பு செலவுங்கிறது ரொம்பவே கம்மி. பட் ஷார்ட் டேர்மில் வந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சு தண்ணி கட்டினாலே வந்து பெரிய விஷயமா இருக்கும் எள் பயிரை பொறுத்த வரைக்கும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப லெஸ் வாட்டர் கன்சியூம் கிராப் அப்படின்னா ஜிஞ்சல் என்று அழைக்கப்படக்கூடிய எள்ளு தான். நிறைய இடங்கள்ல தெரியும் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு போடுறாங்க. தமிழ்நாட்டில் பரவாயில்ல எல்லா மாவட்டங்களுமே வந்து எள்ளு விளையும், எஸ் எக்ஸப்ட் மலை மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள்லாம் எள்ளு அப்படிங்கிறது விளையும். ஸோ எள் அப்படிங்கிறது இந்த பட்டத்துக்கான பயிர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை தாண்டி இது வந்து அக்ரிகல்ச்சர் கிராப்ஸ். ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸை பொறுத்த வரைக்கும் தோட்டக்கலை துறை சார்ந்த பயிர்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பீட்ரூட்டுங்க. ஸோ பீட்ரூட் வந்து இந்த பட்டத்துக்கு ஐம்பத்தஞ்சு நாள் டு அதிகபட்சம் அறுபது நாட்களுக்குள்ளே சூப்பராக வந்துடக்கூடிய பயிர். ஏன் இப்போ நான் பீட்ரூட் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, சித்திரை வைகாசி மா அடுத்த ஆனி ஆடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண விசேஷங்கள், கோவில் திருவிழாக்கெல்லாம் நிறையா வரும். ஸோ இனி வரும் காலங்களில் வெஜிடபிள்ஸோட தேவை அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ ஓரளவுக்கு நல்ல விலை வைக்கிறதுக்கு ஒரு எட்டு ரூபாலேருந்து ஏழு ரூபா ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா வரைக்கும் பீட்ரூட் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் last four to five years records base பண்ணி இந்த டைமில் தான் விற்றுருக்குது. ஸோ ஒரு நல்ல விலை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பீட்ரூட் போகிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. இதை தாண்டி வேறு என்ன பயிர் போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து கொத்தமல்லி, சாரி கொத்தமல்லி போகலாம் நம்ம. ஸோ கொத்தமல்லி அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான கிராப்பு. சம்மர் டைமில் கொத்தமல்லி வந்து ரொம்ப இழுப்பு இருக்கும். ஆனால் மகசூல் வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஸோ மழை காலங்களில் கொத்தமல்லி நார்மலாகவே வரும். அப்போ வந்து நிறைய ப்ரொடக்ஷன் இருக்கனால கட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபாய் போகும். சம்மர் டைமில் கொத்தமல்லி போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கொஞ்சம் டாஸ்க்கு கூட சிரமம் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த டைமில் நீங்கள் கொத்தமல்லி வச்சிங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு நல்ல விலை போக வாய்ப்பு இருக்குது. போட்ட காசோட ஒன் is to two ரேஷியோவில் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து மகசூல் எடுத்துட முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ நல்ல மகசூல், நல்ல லாபத்தை எடுக்கிறதுக்கான பயிர் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு கொத்தமல்லி. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் பார்த்தோம், ரெண்டாவது கொத்தமல்லி பார்த்தோம். இப்போ வந்து முள்ளங்கி. முள்ளங்கிலே பார்த்தீங்கன்னா பேசிக் வெரைட்டியை விட்டுட்டு இந்த கேடெக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ரகங்கள்லாம் நீங்கள் ஹைப்ரிட் முள்ளங்கிலாம் நிறையா போட்டோம் அப்படின்னா த்ரூ அவுட் the இயருமே வந்து அதுக்கான ஸ்கோப் இருக்குது. பட் இந்த டைமில் வெய்ய காலத்தில் அதிகமாக வந்து முள்ளங்கி நிறைய பேர் எடுத்துக்குவாங்க, நீர் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து முள்ளங்கி எடுத்துப்பாங்க. ஸோ இந்த டைமுக்கான ப்ரிஃபர் வெஜிடபிள்ஸ் பேஸ்கெட்டில் முள்ளங்கி நம்பர் ஒன்னாக இருக்கும். ஸோ முள்ளங்கி சாகுபடி அப்படிங்கிறது இந்த டைமில் விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கறதுல வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஒவ்வொரு பயிருக்கான சாகுபடி முறைகளை பற்றி என்னைக்கு தண்ணி கட்டணும், என்னைக்கு உரம் போடணும் அப்படிங்கிறத பற்றி நம்மளோட பச்சொன்று வெப்சைட்டில் டபிள்யூ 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 டாட் பச்சொன்று டாட்ங்கிற வெப்சைட்டில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சொன்று மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதுலேயும் கிராப் ப்ரொடக்ஷன் ப்ரொசீஜர், பயிர் உற்பத்தி முறைகள் அப்படிங்கிற பேரில் நடவுலேருந்து அறுவடைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வந்து பிடிஎஃப் வடிவில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படாத நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து அடுத்தடுத்த பயிர்கள் என்னென்ன கொடுக்கலாம், என்ன மாதிரி ஸ்டேஜஸ் இருக்குது, இதுக்கு என்னென்ன மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இனி வரும் காலங்களில் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோவாக போட காத்திருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்குறீங்க அப்படின்னா எந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.